இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா தெரியுதாடா? வெளியே போய் மண்ணால் உழப்புறது உண்மைதான். இதுக்காக சர்ஃபெக்சல் ஏரியெல்லாம் போட்டு என்னைய ஊற வச்சு துவைக்கிறப்ப நியாயமே இல்லடா. அடி விட்டுதலையிலே கப்போட்டெல்லாம் போட்டுருக்க மாதிரி வர ஒருவரா எரியும்டா உடப்பு. டேய், ஃபைனல் மேட்ச்டா, டோர்னமெண்ட் ஆரம்பிக்க போது நானே பதட்டமா இருக்கேன். நீ இந்த கரடிப்பு மியூசிக் ப்ராக் பண்றேன்னு ஏன்டா என்னைய போட்டு சுற்றுற ஒரு டிஷ்யூ வாங்கிக்கிறா போக்கிற. சார், இந்த நாயை தூக்கி டஸ்ட்பின்ல போடுங்க. நம்மள சின்ன சூர்யா மாதிரி வெட்டலான்னு சொன்னேன் சரண் கணக்காரட்ட. அவன் சூர்யாவை கட் பண்ணிட்டு சிங்க மாதிரி வெட்டி தொலைச்சிட்டான்டா கொடியார நாயி. இப்பெல்லாம் தெருவில் கடக்க முடியல. இப்பத்தே வெட்டிட்டு வெளியே வர்றேன், அதுக்குள்ளே எப்படி ட்ரெண்ட் ஆயிட்டுடா. எங்க அம்மா அந்த கடையில முடி வெட்ட வேணான்னு சொல்றாங்க. எனக்கு அப்ப புரியல, இப்ப புரியுது. இதுக்கு போனா செருப்படி கன்ஃபார்ம். அப்புறம் நம்ம உயிரை கொடுத்து அடிக்கிட்டு தான் இவன் என்னை பாடுறா. நான் நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் நாட்டில் அவன் லெஃப்ட்ல வந்தாரு கேட்டுறான் டிஷ்ஷு வர்றேன். அப்புறம் இனி அவன் யார்கிட்டையும் ஒப்புக்கக்கூடாரா? படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன், வெறுப்பேற்றுற மாதிரி வாசிக்காதுன்னு சொன்னா கேட்க மாட்டியா? ஒரு பெரிய நாதஸ்வரம் வித்துவான்னு 7 சுரங்கள் அப்படி வாசிச்சு கிழிச்சிடுவார். போட போரும் போரும், நமக்குள் சண்டை வேணாம் சொல்லுகிறேன். அண்ணன் நம்பிக்குள்ள 1000 இருக்கு, நீ நான் நாட்டாம பண்ற போய் தொலைடா முதேவி. டேய், நீ என் ஓனரோட ஃப்ரெண்டாக இருக்கான், அதுக்காக அவன் இல்லாத நேரத்தில் அவன் ரூமில் வந்து இப்படி ஆடுறது தப்புடா, வெறுப்பேத்தாதடா. அவன் இருக்கும்போது ஒன்று அடிக்கடா. டேய், இப்படி ஆடக்கூடாது சொன்ன கேட்க மாட்டியா? இப்ப கடைசியில் புத்தி பக்த நடந்ததே மிச்சம். தம்பியே, சைஸ் என்ன உன் சைஸ் என்ன, வம்பிழுக்காத, வேணாம், வாங்கி கட்டிக்கிறாத. ஒரு ஒரு இரு வில்லுன்னு கத்திக்கிட்டு ஓடுறேன், இப்ப மட்டும் கத்திக்கிட்டு ஓடுறேன். மதிய சொன்னேனடா வம்பிழுக்காதேண்டு. இது எதுக்கு சொல்றேன்னு உங்களுக்கு புரியும். ஜிங்கிடி ஜிங்கிடி உனக்கு இந்த சின்ன புத்தி உனக்கு எதுக்கு, ஜங்கடி ஜங்கடி ஜங்கடி. அப்புறம் எதுக்கு அந்த பையனை போய் கத்திக்கிட்டு ஓடுது? டேய், அது ஸ்கூலை கட்டடிக்கிறதுக்கு நம்மளை சாக்கு சொல்லுதுடா. அட உள்ள பையனை ஸ்கூலை கட்டடிக்கிறதுன்னு அவங்க வீட்டில் சொல்லி கட்டடிங்க, என்னைய சொல்லி என்னைய பிரியாணி ஆக்கலான்னு பாக்குறியா?